கணக்கை எடு, கணக்கை எடு, கணக்கு எடு, கணக்கு எடு. சமூக நீதியை காப்பாற்ற சாதி வாரி கணக்கை எடு. சமூக நீதி அரசு என்று பெருமை கொள்ளும் திமுக அரசு, கணக்கு எடு, கணக்கு எடு. சாதி வாரி கணக்கு எடு. சமூக நீதி அரசு என்று பெருமை கொள்ளும் திமுக அரசு, கணக்கு எடு, கணக்கு எடு. சாதி வாரி கணக்கு எடு. கணக்கு வேண்டும், கணக்கு வேண்டும். 69 விழுக்காட்டை காப்பாற்ற கணக்கு வேண்டும். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சமூக நீதிக்கு எதிரான திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சமூக நீதிக்கு துரோகம் செய்யும் திமுக அரசை கண்டிக்கின்றோம். அவசியம், அவசியம். அனைத்து சாதி மக்களுக்கும் அவரவர் பங்கு கிடைப்பதற்கு சாதி வாரி கணக்கு எடுப்பு அவசியம், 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 அவசியம். ஒவ்வொரு சாதி மக்களின் கல்வி வேலை வாய்ப்புகள் அறிய சாதி வாரி கணக்கு எடுப்பு அவசியம், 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 அவசியம். அனைத்து சாதிகளும் முன்னேற சாதி வாரி கணக்கெடுப்பு அவசியம், அவசியம். காட்டாதே, காட்டாதே. சாதி வாரி கணக்கெடுக்க மத்திய அரசை காட்டாதே. மாநிலத்தின் சுயாட்சி பற்றி மார்தட்டி பேசுகிறாய். இருக்கின்ற உரிமையை கூட மத்திய அரசிடம் தாரை வார்த்து கொடுக்கின்றாய். மாநிலத்தின் சுயாட்சி பற்றி மார்தட்டி பேசுகிறாய். இருக்கின்ற உரிமையை கூட மத்திய அரசிடம் தாரை வார்த்து கொடுக்கின்றாய். நிறைவேற்று, நிறைவேற்று. சாதி வாரி கணக்கெடுக்க உச்ச நீதிமன்றம் போட்ட ஆணையை நிறைவேற்று. முடியாதா, முடியாதா?
பீகாரில் எடுத்தாச்சு, தெலுங்கானாவில் எடுத்தாச்சு. திமுக அரசே, உங்களால கணக்கெடுக்க முடியாதா? சொல்லாதே, சொல்லாதே. அதிகாரம் இல்லை என்று பச்சை பொய்யை சொல்லாதே. ஆடாதே, ஆடாதே. நீதிமன்றம் தடை என்று நாடகம் நீயும் ஆடாதே. செய்யாதே, செய்யாதே. கோயபல்ஸ் பிரச்சாரத்தை மீண்டும் மீண்டும் செய்யாதே. அருகதை இல்லை, அருகதை இல்லை. சமூக நீதி என்று பேச திமுகவுக்கு அருகதை இல்லை. பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம். இனியும் நாங்கள் பொறுக்க மாட்டோம். விடமாட்டோம், விடமாட்டோம். சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கும் வரை விடமாட்டோம். தமிழக அரசே, திமுக அரசே, உடனடியாக, உடனடியாக சாதி வாரி மக்கள் தொகை கணக்கை எடு, கணக்கை எடு. காப்பாற்று, காப்பாற்று. சமூக நீதியை காப்பாற்று. காப்பாற்று, காப்பாற்று. 69 விழுக்காட்டை காப்பாற்று, காப்பாற்று. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். சாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுக்க வலியுறுத்தி சமூக நீதி கூட்டமைப்பு, சமூக நீதி கூட்டமைப்பு கட்சிகளின் ஆர்ப்பாட்டம், கட்சிகளின் ஆர்ப்பாட்டம். நன்றி.
இந்த அழைப்பிதழ்.